ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Good morning. என்னோடய சேனல் வந்து Selvi Raj family. நான் இது வந்து ஒரு எச்சரிக்கை வீடியோ தான் இது. நான் வந்து வேலை விஷயமாக வந்துட்டு டெய்லி வந்து மார்னிங் வந்துட்டு மார்னிங்கும் ஈவினிங்கும் கேப் புக் பண்ணி தான் நான் போகுவேன். கேப் புக் பண்ணி போக சொல்ல ஒரு பத்து இருபது நாளுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சு. அது எல்லாருக்கும் சொல்கிறேன் நான், அதுபடி நீங்கள் கேட்டுக்கோங்க. நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருங்க. நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, எல்லோரும் Uber driver, call taxi, Ola, நிறைய இப்போ ரேப்பிடோ நிறைய வந்து டாக்ஸிங்க வந்துடுச்சு. அதனால நம்ம கேப் புக் பண்ணால் ஈஸியாக வருது. நம்ம வந்து ஒரு சேஃப்டியாக தான் நம்ம போகிறோம். அந்த சேஃப்டி இதெல்லாம் இருக்குது. நான் ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி, பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு கேப் புக் பண்ணேன். இப்போல்லாம் வந்துட்டு கேப் புக் பண்ணால் வந்துட்டு அந்த அதே நம்பர் வர மாட்டேங்குது, அதே வேறு கால் டாக்ஸின்னு நம்பர் வருது. அப்படி வர சொல்ல நீங்கள் வந்து அந்த இதில் வந்துட்டு போகாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் போகாதீங்க. இல்லை நம்ம புக் பண்ணுற அதே நம்பர் அதே கார் வருதான்னு பாருங்கள். ஏன்னா வந்துட்டு அதை அவங்க வரவங்க வந்து என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, அதை கேன்சல் பண்ணிவிடுங்க, நான் வந்து ஆஃப்லைனில் ஓட்டுறேன் அப்படின்னாங்க. ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா நம்ம வந்து அதுக்கு பொறுப்பு, நம்ம வந்து எதை வச்சு கிளைம் பண்ண முடியுமா? இல்லை கிளைம் இல்லை, நம்ம எந்த அஃபெக்ட் ஆனாலும் நம்ம எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால தான் நான் சொல்கிறேன் நான். அதை போல் வந்துட்டு இப்போ நம்ம நம்ம புக் பண்ணிட்டோம்னா மார்னிங்கில் நம்ம வந்து அதே ஏதோ டைமில் வருது, நம்ம ஏறி போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம போயிடுறோம். அவங்க வரவங்க வந்துட்டு வேறு காரோ வேறு நம்பரோ வருது, நம்ம புக் பண்ண காரோ எதுவும் வரமாட்டேங்குது. அந்த வந்துட்டு வந்தாலும் நம்ம வந்துட்டு ஓடிபி நம்பர் சொன்னாலும் அவங்க வந்து வேண்டாம் மேடம், அது வந்துட்டு எங்களுக்கு இதுலாம் போகுது, அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து ஆஃப்லைன்லேயே நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அது அவங்களுக்கு கஷ்டம், நம்மளுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறது, அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நான் என்ன இன்சிடென்ட் சொல்ல வரேன்னா, அந்த கார் ஓட்டுற பையன் வந்துட்டு ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி இருபத்தி ஏழுக்குள்ளே தான் இருக்கும். அவர் வர சொல்லவே வந்துட்டு ஒரு மாதிரி தள்ளாடிட்டுதே வரா மாதிரி இருந்தது ஃபேஸ் பார்க்கறதுக்கு. நானும் டைம் ஆயிடுச்சு அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு நான் ஏறி போயிட்டேன்.
ஏறி போனோடனே அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்து நைஸாக பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார். மேடம் உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும், என்ன ஒரு பொண்ணு ஏமாற்றிட்டா, நான் வந்துட்டு நிறைய சிக்கலில் இருக்கேன். நான் சொன்னேன் இதெல்லாம் பேசாதீங்க, தயவுசெய்து வண்டியை ஓட்டுங்க அப்படின்னேன். அப்புறம் கம்முன்னு போயிட்டார். அப்புறம் வந்து திருப்பி வந்து ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டார். அப்புறம் நான் சொன்னேன் ஃபோன் அடிக்கடி வந்துச்சு, ஃபோன் வர்றதுனால அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து போயிடும், அது அதுவும் ஒரு ஃபால்ட் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னா எனக்கு என்ன பயம் ஆயிடுச்சுன்னா அவர் ட்ரிங்க் பண்ணி இருக்கிறாரான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. அது வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கார், இல்லை கே கஞ்சா அடிச்சிருக்காரான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் எனக்கு சொல்லணுமா சொல்லக்கூடாதான்னு தெரியல. எனக்கு வந்து அன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. இறங்குற வரைக்கும் எனக்கு என்ன வண்டி ரோட்டில் போதா என்ன போகுதுன்னே தெரியல, ஆடிட்டே போகுது, சொல்லாமா சொல்லக்கூடாதான்னு தெரியல. அவருக்கு வந்து உண்மையிலே எனக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது மேடம், ஒரு பொண்ணால் ப்ராப்ளம் அப்படின்னு, ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னார். அந்த ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் என்னன்னா வேறு வேலை செய்யலாம் இல்லையா, இது வந்துட்டு வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. நம்ம வந்துட்டு ஒரு உயிர் உயிரை வந்து அவர் உயிரும் பார்த்துக்கணும், நம்ம உயிரையும் பார்த்துக்கணும், வெளியில் மற்றவங்க உயிரையும் பார்த்துக்கணும் இல்லையா. இது வந்து இப்போவே ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் ஆகுது, ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகுது, ஒன்றுமே இல்லாத ஒரு நொடியில் வந்துட்டு எல்லாம் உயிர் போயிடும். எவ்வளோதான் பணமோ இல்லை பொருளோ எதுவுமே கொடுத்தாலும் நம்ம போன உயிர் திரும்ப வாங்க முடியுமா? அவருக்கு வந்து ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளமா, இல்லை ஆக்சுவலாக வந்து தண்ணி நைட்டு ஓவராக தண்ணி அடித்தாரா, இல்லைன்னா வந்துட்டு அவர் வந்துட்டு என்ன சொல்லனா வந்துட்டு இது கஞ்சாலாம் இப்போ நிறைய யூஸ் பண்ணுறாங்க, அது வந்து போட்டிருக்காரா, எனக்கு என்னன்னு எனக்கு அந்த அளவுக்குலாம் எனக்கு வந்து ஜென்ஸில் வந்து கண்டுபிடிக்க தெரியாது எனக்கு. அப்புறம் நான் ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துட்டு தான் போனேன் நான். அதை போல் தயவுசெய்து வந்துட்டு எல்லாரையும் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, ஒரு குறிப்பிட்ட இதுதான் வந்துட்டு அது போல் வராங்க. அதே போல் ரஃப்பாக பேசுவாங்க. இது நான் ஆனால் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வந்து நல்ல டிரைவர்ஸ் தான் வருவாங்க. அவங்க வந்து நிறைய லோன் போட்டு கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டுறாங்க. மூணு மணிக்கு எழுந்து மூணு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஓட்டுறவங்களாம் கூட இருக்கிறாங்க. இதை போல் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அது அவருக்கும் ரொம்ப வந்து ப்ராப்ளம் தான். ஒரு பொண்ணு வந்து லைஃப்பில் வந்து போயிட்டான்னா அது மாத்திரமே வாழ்க்கை கிடையாதுங்க. எல்லாமே வந்துட்டு வாழ்க்கை கிடையாது. மற்றவங்களோட வாழ்க்கையும் பார்க்கணும், சேஃப்டியும் பார்க்கணும். அதனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அன்றைக்கி ட்ராவல் பண்ணேன். நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தயவுசெய்து எல்லா டிரைவர்ஸ்க்கும் நான் கேட்டுக்கிறேன், உடம்போ இல்லை ஹெல்த் இது இதை போல் எதுவோ ஃபால்ட்டு இருந்தாலும் தய தயவுசெய்து வண்டி ஓட்டாதீங்க.
வண்டி ஓட்டாதீங்க. ஐயோ தொண்டை, வண்டி ஓட்டாதீங்க. அவர் வந்துட்டு ஒரு செகண்டில் வந்துட்டு என்ன வேணால் நடக்கும், உங்களால் கண்ட்ரோல். அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னால் நான் எதுலேயும் இடிக்காமல் நான் கண்ட்ரோலாக வண்டி ஓட்டுவேன் அப்படின்னு சொன்னார். வண்டி ஓட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எனக்கு தான் வந்துட்டு உள்ளே இருக்கிற எனக்கு தான் வந்துட்டு அது வண்டி ஆயிரம் கோணலாக போகுது. அப்புறம் அவரால் இப்படி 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 ஸ்டாண்ட் பண்ணி உட்கார முடியல. உண்மையில் ஹெல்த் வைஸ் ப்ராப்ளமா, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளமா, இல்லை கண்ணெல்லாம் பார்த்தா ஒரே ரெட்டாக இருக்குது. அப்புறம் வந்து அது இப்போ அந்த என்னவோ சொல்கிறாங்களே, சாப்பிட்றாங்களே கஞ்சா அது இது எதையாவது சாப்பிட்டு வந்திருக்கிறாரா, ஒன்றுமே புரியல எனக்கு. ஏதாவது தெரியாமல் வந்துட்டு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஒன்று நம்மளுக்கு வண்டி புக் பண்ணி அதே நம்பரில் வருதான்னு பாருங்கள். அப்புறம் இல்லாத இதை வந்துட்டு ஆஃப்லைனில் வண்டி ஓட்டாத, வண்டி வந்து புக் பண்ணாதீங்க. ஆஃப்லைனில் என்ன டிரைவராக இருந்தாலும் ஆஃப்லைனில் போடாதீங்க. நம்ம வந்து நம்ம சேஃப்டி ஃபஸ்ட்டு, எல்லாரோட மக்களோட சேஃப்டியும் ப வேணும், அந்த டிரைவரோட சேஃப்டியும் வேணும். ரொம்ப டிரைவருங்க வந்துட்டு லோன் போட்டு தான் வண்டி ஓட்டுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நாய் மாதிரி சோறு கூட சாப்பிடாத, நான் பார்த்துருக்கேன் நிறைய டிரைவருங்க சோறு கூட சாப்பிடாத வண்டி ஓட்டி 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 அவங்க ஃபேமிலியும் பார்க்கணும். அதோட அவங்க வந்து என்னது அது லோனும் கட்டணும், ரீபேமெண்ட் பண்ணணும். ரொம்ப டென்ஷன் இருக்கும் அவங்களுக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் வண்டி ஓட்ட சொல்ல தயவுசெய்து உங்களை கேட்டுக்கிறேன், நல்ல பழக்க வழக்கத்தோடு வண்டி எடுங்க. வண்டி வந்து க தெய்வம் மாதிரி தான், சரியா? உங்களுக்கு வந்துட்டு அந்த குழந்தை இந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு, ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ நம்மளோட போகாதது ஆப்போசிட் வரவங்களையும் அஃபெக்ட் பண்ணும். டிரைவர் உங்களை நம்பியும் வந்துட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அதனால வந்துட்டு தயவுசெய்து நீங்கள் வந்து அது போல் உங்களுக்கு ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா வண்டி எடுக்காதீங்க. நீங்கள் நல்லபடியாக ஆன பிறகு வண்டி எடுங்க. அதுதான், இதுதான் சின்ன வேண்டுகோள் உங்களுக்கு மக்களுக்கும் நான் சொல்கிறேன். Cab book பண்ணி அர்ஜென்ட்டில் நீங்கள் போயிடாதீங்க. இது ஒரு ஒரு வேண்டுகோள். தொண்டை என்னவோ கட்டுது எனக்கு. அவ்வளோதான் இந்த வீடியோ. என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சேஃப்டியாக இருங்க. Okay, bye.